நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் டைப்ரைட்டிங் உடைய எக்ஸாம் எப்படி வந்து நம்ம பாஸ் பண்ணுறது. கண்டிப்பாக நீங்கள் பதட்டம் அடையக்கூடாது, விடாமுயற்சி. டைப்பிங் எக்ஸாம் எழுதிட்டு பின்னாடி நம்ம இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எப்படி பாஸ் பண்ணுறது, எவ்வளோ மார்க் எடுத்தால் போதும், எப்படி பயப்படக்கூடாது நான் சொல்கிறேன். தன்னம்பிக்கை இருக்கட்டும். நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ நான் சொல்கிறேன். ஓகேங்களா நண்பர்கள்? பார்த்தீங்கன்னா எந்த இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணிட்டீங்க, இனி வந்து பார்த்தீங்கன்னா எந்த இது நம்ம செய்ய போகிறது கிடையாது. ஓகேங்களா? அதனால் இங்கே பாருங்கள், 45 மார்க் எடுத்தால் நம்ம பாஸ் பண்ணலாம். ஓகேங்களா? 90 மார்க் இருந்துச்சுன்னா 90 மிஸ்டேக்ஸ். ஓகேங்களா? எந்த டிஸ்டன்ஷன் பாருங்க, மார்க் இருந்துச்சுனாக்கா 90 மார்க் இருந்தாக்க செகண்ட் கிளாஸ். ஓகே, ரெண்டுத்துலேயும் சேர்த்து 120லேருந்து 140 மார்க்கு ரெண்டுத்துலேயும் சேர்த்து இருந்தாக்க ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஓகேங்களா? 150 அபோ. ஓகேங்களா? இப்போ இருந்துச்சுனாக்கா நீங்கள் டிஸ்டன்ஷன். ஓகே, எத்தனை மிஸ்டேக்ஸ் இருந்தால் கூட நம்ம பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 மார்க்கு. அப்போது 29 மிஸ்டேக்ஸ். ஓகேங்களா? 29 மிஸ்டேக்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜூனியர் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அடுத்தது நம்ம சீனியரை பார்த்துடலாங்களா? சீனியர் பார்த்துடலாம். தட்டாச்சு இளநிலை, அதே நம்ம சீனியரை பார்த்துடலாம் பாருங்க. தமிழ்ல இருந்து கொடுத்துருக்காங்க இது. ஓகேங்களா? இப்போ சீனியர் இது பற்றி ஹை ஸ்பீட், இது முதுநிலை. இதில் வந்து நீங்களே பாருங்க, சீனியர் பொறுத்த வரைக்கும் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 40 மதிப்பெண், 90லேருந்து 119 மார்க் இருந்தால் மட்டும்தான் இரண்டாம் ஓகேங்களா, இரண்டாம் வகுப்பு பார்த்தீங்கன்னா செகண்ட் கிளாஸ்ன்னு சொல்லுவோம். 120லேருந்து 140 வரை முதல் வகுப்புனாக்க ஃபர்ஸ்ட் கிளாஸ். 150க்கு அபோ அதிகமாக இருந்தாக்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டின்சேஷன் எடுக்கலாம். ஓகே, இதெல்லாம் சொல்லிட்டீங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் மார்க் எவ்வளோங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் தானே. அதுக்கான தகவல் இங்கே சொல்லியிருக்கேன் பாருங்க. 43 மிஸ்டேக்ஸ்குள்ளே இருந்தால் சீனியர் நீங்கள் செகண்ட் கிளாஸ் பாஸ் மார்க் எடுக்கலாம். எவ்வளவோ முடிஞ்சு போச்சுங்க. இத்தனை நாள் நீங்கள் கவலைப்படுத்துகிற தன்னம்பிக்கை இருக்குனுங்க உங்களுக்கு ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? விடாமுயற்சிங்க. நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எந்த ஃபீலிங் படாதீங்க. ஓகேங்களா? விடாமுயற்சி, எனக்கு நம்பிக்கை இருக்குது உங்கள் மேலே, நீங்கள் நம்பிக்கை வச்சாதான் பாஸ் பண்ண முடியும். ஓகேங்களா?
நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணலாம். ஏன்னா விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. ஓகேங்களா? தன்னம்பிக்கை இருக்கீங்களா? ஏன்னா எதுக்கும் பயப்படக்கூடாதுங்க. பயந்தாக்கா வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ண முடியாது. 45 மிஸ்டேக் இருந்தால் பாஸ். நீங்களே பார்த்துட்டீங்க 45. ஓகேங்களா? 45 மார்க் எடுத்தால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ் பண்ணலாம். இதில் நீங்கள் வந்து என்ன டவுட் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? 45 மதிப்பெண் இருந்தால் மட்டும்தான் நான் பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட் கிளாஸ் ஆகட்டும், செகண்ட் கிளாஸ் ஆகட்டுங்க, எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எந்த தட்டச்சு தேர்வில் பெற்றவர் தேர்ச்சி பெற்றதாக கருதப்படும். ஓகேங்களா? இதுதான் மெயினாக நான் சொல்ல வரேன். நீங்கள் எந்த விடாமுயற்சி, ஓகேங்களா, கண்டிப்பாக அந்த தகவல் நமக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.